நண்பர்களே, நான் உங்கள் மனோ ஆடியோஸ். கடந்த சில மாதங்களாக நமது மனோ ஆடியோஸ் சேனலில் வந்து எந்த ஒரு வீடியோவும் நாம் பதிவு பண்ணலை. அதற்கான காரணம் என்ன, எதனால் வீடியோ பதிவேற்றம் பண்ணப்படலை, அதை குறிச்செல்லாம் நாம் வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு இனி முதற்கொண்டு மனோ ஆடியோஸ் வந்து எந்த மாதிரி செயல்படும் அப்படிங்கிறத குறிச்சும் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பா, வாங்க வீடியோவுக்குள்ளே வந்த விஷயத்தை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாக வந்து நமது சேனலில் எந்த ஒரு வீடியோவுமே பதிவு பண்ணலை. மனோ ஆடியோ சேனலாக இருந்தாலும் சரி, மனோ ஆடியோ டெஸ்ட் சேனலாக இருந்தாலும் சரி, மனோ ஆடியோ ஸ்லாப் சேனலாக இருந்தாலும் சரி, மூணு சேனலுமே எதுவுமே ரன் பண்ணலை. நமது மனோ ஆடியோ சேனலில் வந்து தொழில் ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. நிறைய பர்சனல் ப்ராப்ளங்களும் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இப்போ தான் ஓரளவுக்கு வந்து ஸ்டெடியாகி வந்திருக்கிறேன். ஏகப்பட்ட இழப்புகளை சந்தித்தாலும் நான் வந்து யூடியூப்புக்குள்ளே வந்ததன் நோக்கம் வந்து சில வாடிக்கையாளர்களுக்கு ரிட்டர்ன் அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியிருக்கு, சில வாடிக்கையாளர்களுக்கு வந்து ஆம்பிளிஃபயர்ஸ் வந்து செஞ்சு கொடுக்க வேண்டியிருக்குது. அதனால் மன ஆடியோஸ்லேருந்து எந்த ஒரு பாதிப்புமே வாடிக்கையாளருக்கு ஏற்படாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். தொழிலில் வந்து சரியான புரிதலும் திட்டமிடுதலும் இல்லாமல் நான் பிஸ்னஸை கொண்டு போனதுனால தான் லாக் ஆகிக்கிட்டேன். ஃபினான்ஸ் ரீதியாக லாக் ஆனாலும் பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. நானும் வேலை செய்ய முடியாத சூழல் வந்து எனக்கு ஏற்பட்டது. மன ஆடியோஸை நம்பி ஆர்டர் கொடுத்த வாடிக்கையாளர் அனைவருக்கும் பணமாவோ பொருளாவோ திருப்பி அளிக்கப்படும். வாடிக்கையாளருடைய பணம் ஒரு ரூபா கூட எனக்கு தேவை கிடையாது. நமது வாடிக்கையாளர்களோட அமௌண்ட்டை வந்து சாப்பிட்றதுக்கோ இல்லை ஏமாத்துறதுக்கோ நான் பிறக்கலை. என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக நான் வந்து லாக் ஆகிக்கிட்டேன். அதிலிருந்து மீண்டும் தப்பிச்சு வாரதுக்கு தான் வந்து இவ்வளவு நாள் டிலே ஆனது. மீண்டும் நான் வந்து சரியான திட்டமிடுதலோடு இப்போ வந்து பிஸ்னஸில் இறங்கியிருக்கிறேன். அது இனிமேல் வந்து இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் திட்டமிடுதல் வச்சாச்சு. திட்டமிடுதல் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணதுனால தான் அதிக நெருக்கடிகளுக்குள்ளே ஆளானேன். இனி முதற்கொண்டு வாரத்துக்கு ரெண்டு ஆம்பிளிஃபையர் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரெடி பண்ணுவோம். ரெண்டு ஆம்பிளிஃபையர் வந்து டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர் வந்து ரெடி பண்ணுவோம். இதில் வாரத்துக்கு ரெண்டு வாடிக்கையாளருக்கு வந்து டெலிவரி கண்டிப்பாக கொடுப்போம். பழைய வாடிக்கையாளர்களுக்கு ரெண்டு ஆம்பிளிஃபையரை வந்து நான் சொந்தமாக சேல் பண்ணுவேன். ஏன்னா அந்த சேல் பண்ணுற பணத்தை வச்சு திரும்பவும் நான் வந்து மெட்டீரியல் வாங்கி அடுத்த ரெண்டு வாடிக்கையாளர்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை ரிட்டன் அமௌண்ட்டு கொடுக்க வேண்டிய வாடிக்கையாளர்கள் வந்து ரீபே பண்ணுவேன். சிறிய அமௌண்ட்டு வந்து பே பண்ணவங்களுக்கு ஃபுல் பேமெண்ட்டு உடனே கொடுத்துருவேன். கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு வந்து ரெண்டு தவணையாவோ மூணு தவணையாவோ உங்களுக்கு வந்து திருப்பி அளிக்கப்படும். யாருடைய பணமும் எனக்கு தேவையில்லை. எனக்கும் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமாக ரஜினி அண்ணன் ஃபாரினில் இருக்காங்க. ஜான் பவுல்னு சொல்லி ஒரு வாடிக்கையாளர் இருக்கார். இன்னும் ஒரு நண்பர் இருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லாருடைய டேட்டாவும் என்கிட்ட வந்து நோட்டில் இருக்குது. அதன்படி வந்து நானே அவங்கள கூப்பிட்டு கண்டிப்பாக உங்களுடைய அமௌண்ட்டை வந்து நான் திருப்பி செலுத்துகிறேன். எனக்கு வந்து அதிக நெருக்கடிகள் கொடுக்காதபடி என்னை வந்து தொழில் பண்ண விட்டேங்கன்னு சொன்னால் தான் வந்து நான் வந்து எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணி மீண்டு எழுந்திருச்சு வர முடியும். அதிக நெருக்கடிகளை கொடுத்தேங்கன்னு சொன்னால் என்னால் மன உளைச்சலில் வந்து சரியானபடி வேலை செய்ய முடியாது. நான் வேலை செஞ்சால் தான் பிஸ்னஸ் ரன் ஆகும். பிஸ்னஸ் ரன் ஆனால் தான் வந்து உங்களுக்கான அமௌண்ட்டுகளோ இல்லை ஆம்பிளிஃபையர்ஸோ நமது பழைய வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் இந்த வீடியோவில் வந்து நான் நம்பர் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கு வந்து நான் போடுறேன். நீங்கள் அந்த நம்பரில் நாளையிலேருந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இனி முதற்கொண்டு நமது மன ஆடியோ சேனலில் வந்து எந்த ஒரு புதிய ஆர்டருமே வந்து நம்ம எடுக்க போகிறதில்ல. அமௌண்ட்டும் அட்வான்ஸும் வாங்க போகிறது கிடையாது. ஆம்பிளிஃபையர்ஸை வந்து நாம் வந்து புதிய புதிய அப்டேட்டோடு வந்து வீடியோ பதிவு செய்வோம். பழைய வாடிக்கையாளர் வந்து என்ன ஸ்பெசிஃபிகேஷனில் ஆம்பிளிஃபையர்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்களோ அதை விட இன்றைக்கி டெக்னாலஜியில் என்ன புதுமையாக பண்ணி தர முடியுமோ அதை வந்து நான் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு கண்டிப்பாக டெலிவரி கொடுப்பேன். ரிட்டர்ன் அமௌண்ட்டு பே பண்ணுறவங்களுக்கும் இன்னும் இரண்டு மாதங்களுக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் நான் முதல்ல சொல்லிட்டேன். கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு வந்து ரெண்டு மூணு தவணைகளாக கொடுப்போம். சிறிய அமௌண்ட்டு வந்து சிங்கிள் பேமெண்ட்டாகவே பண்ணிடுவேன். எனக்கு ஆம்பிளிஃபையர்ஸ் தான் வேணும்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். புதிய ஆம்பிளிஃபையர் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் நான் வந்து வீடியோ பதிவு செய்வேன். நான் சேல் பண்ணக்கூடிய ஆம்போட மாடலும் ஆடியோ டெஸ்ட்டும் வந்து நான் வந்து உங்களுக்கு போட்டு காமிப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து நேரில் வந்து செக்கப் பண்ணி பார்த்து உடனே நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதுதான் நான் ஏற்கனவே வீடியோவுக்கு முதல்ல சொன்னதும் அதுதான். வாரத்துக்கு ரெண்டு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரெண்டு டூ பாயிண்ட் ஒன் ரெடி பண்ணுவோம். அந்த ரெண்டில் ரெண்டு வந்து பழைய வாடிக்கையாளருக்கும் ரெண்டு ஆம்பு வந்து சொந்த சேல்ஸும் பண்ணுவோம். அது பிஸ்னஸோட ரொட்டேஷனுக்காக வேண்டி தான் ரெண்டு ஆம்பை சேல் பண்ணுறது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன்னா பழைய வாடிக்கையாளருக்கும் நாம் வந்து ஆம்பிளிஃபையர்ஸ் வந்து டெலிவரி பண்ணணும். திரும்ப பொருள் வாங்குறதுக்கு ரொட்டேஷனுக்கும் பணம் தேவைப்படுது. அதனால தான் வந்து ரெண்டு ஆம்பு வந்து சேல்ஸு, ரெண்டு ஆம்பு வந்து பழைய வாடிக்கையாளருக்கு. இந்த மாதிரி கணக்கு எடுத்தோம்னு சொன்னால் ஒரு எட்டு வாரத்தில் வந்து நம்மளுடைய ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும். அதுக்கப்புறம் மன ஆடியஸ்லேருந்து புதிய ஆர்டருமே எடுக்கப்பட மாட்டோம். எக்காரணம் கொண்டும் புதிய ஆர்டர் வந்து கண்டிப்பாக வாங்க மாட்டோம். நான் சேல் பண்ணக்கூடிய ஆம்போட வீடியோ வந்து யூடியூப்பில் அப்டேட் பண்ணுவேன். அந்த ஆம்பு வந்து சேல் பண்ண போகிறேன்னு சொல்லி வீடியோவில் சொல்லுவேன். அதற்கான அமௌண்ட்டும் வீடியோவில் பதிவு பண்ணுறேன். அதே மீறி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரத்துலேருந்து வாட்ஸ்அப்பும் செயல்படும், நம்ம இன்கமிங் காலும் செயல்படும். அதனால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. புதிய புதிய மாடலில் புதிய புதிய அப்டேட்டில் வந்து ஆம்பிளிஃபையர்ஸ் எல்லாம் வீடியோ பதிவு போடுவோம். அந்த ஆம்பிளிஃபையர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நேரில் வீட்டுக்கு வாங்க. வீட்டோட முகவரியும் போடுறேன். கூகுள் மேப்லேயும் ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருக்கு என்னோடய வீடு லொக்கேஷன் எல்லாமே. இந்த வீடியோலையும் நான் அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோடய வீட்டு அட்ரஸ் போடுறேன். வீட்டுக்கு எப்படி வாருதுன்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து தயவு செஞ்சு கால் பண்ண வேணாம். நாளை முதல் வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் ரெண்டு வாடிக்கையாளருக்கு வந்து கண்டிப்பாக டெலிவரி கொடுக்க போகிறோம். அடுத்த வாரத்தில் ரெண்டு வாடிக்கையாளருக்கு டெலிவரி கொடுப்போம். எனக்கு வந்து அதிக நெருக்கடிகளும் அழுத்தங்களும் கொடுக்காம இருந்தீங்கன்னு சொன்னால் சீக்கிரமே நான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் முடித்து உங்களுக்கான செட்டில்மெண்ட் எல்லாமே முடிஞ்சிடும்.
அதன் பிறகு வந்து நான் வந்து ரிலாக்ஸாக வேலை பார்ப்போம். எக்காரணம் கொண்டும் அட்வான்ஸ் வாங்கி கொண்டு நம்ம வந்து ஆம்பிளிஃபயர்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறதில்ல. நம்ம மனோ ஆடியோ சார்பாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த ஆம்பு பிடிச்சிருந்தால் வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்கிட்டு போகக்கூடிய ஆம்பிளிஃபயர்ஸுக்கு எந்த மாதிரி ஸ்பீக்கர் செட்டப் அமைக்கணும், என்னென்ன ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வாங்கணும், எந்த மாதிரியான பாக்ஸ் வாங்கணும், எந்த மாதிரி சப்வூஃபர் வாங்கணும், எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு விரிவான விளக்கம் கொடுத்து உங்களுக்கு வந்து ஆம்பிளிஃபயரை கண்டிப்பாக டெலிவரி கொடுத்து அனுப்புகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் தெரிகிற இந்த ரெண்டு ஆம்பிளிஃபயருமே வந்து வாடிக்கையாளருக்கு ஒன்றும் சேல்ஸுக்கு ஒன்றும் தான் கொடுக்க போகிறேன். மேலே தெரிகிற டுவெல் வோல்ட்டு, அதாவது ஒன்று வந்து ஃபோர் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயர், ரெண்டு வந்து டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயரு. இதில் வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ரெண்டு ஆம்பிளிஃபயரில் ரெண்டு வந்து வாடிக்கையாளருக்கும் ஒன்று வந்து சேல்ஸுக்கும் பண்ண போகிறோம். ஆக மொத்தத்தில் மூணு ஆம்பிளிஃபயர் வந்து கன்ஃபார்ம் டெலிவரி இந்த வாரத்தில் நான் கொடுக்குறேன். அடுத்த வாரத்தில் அதே போல் ரெண்டு வாடிக்கையாளருக்கு வந்து டெலிவரி கொடுப்போம். யாரும் எந்த ஒரு நெருக்கடியும் எனக்கு கொடுக்காம ரிலாக்ஸாக வேலை செய்ய விடுங்க. அதைத்தான் நான் வந்து உங்கள்கிட்ட பணிவன்போடு கேட்டுக்கிறேன். நான் வந்து அதிக உற்சாகத்தோடு தான் இந்த ஆடியோ ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கிறேன். என்னால் ஆடியோவை விட்டுட்டு வேறு வேலைக்கும் போக முடியலை. ஆடியோவில் உள்ள இன்ட்ரெஸ்ட்னால் திரும்பவும் நான் உள்ளே வந்திருக்கிறேன். யாருடைய பணத்தையும் நம்ம ஏமாற்ற போகிறது கிடையாது. ஒத்த ரூபாயாக இருந்தாலும் திருப்பி கொடுப்பேன். ஒரு இரண்டு மாதம், அதாவது இத்தனை மாதங்கள் பொறுத்துக்கிட்ட நீங்கள் இன்னொரு ரெண்டு மாதம் மட்டும் பொறுங்க. சீக்கிரம் உங்களுக்கான பேமெண்ட் எல்லாமே முடிச்சிருவோம். ஆம்பிளிஃபயர்ஸ் கொடுக்குறவங்களுக்கு கொடுத்துருவோம், பேமெண்ட் ரிட்டர்ன் கொடுக்குறவங்களுக்கும் கொடுத்துருவோம். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நாளை காலையில் பத்து மணியிலேருந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். இனி முதற்கொண்டு மொபைல் ஃபோன் வந்து எக்காரணம் கொண்டும் வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டோம். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் பேசலாம். காலை பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் ஃபோன் கால் பண்ணிக்கோங்க. நைட் நேரங்களில் பண்ணுறதை தவிர்த்துருங்க. நீண்ட நேரம் எனக்கு வந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் என்னால் வந்து வேலை செய்ய முடியாது. நான் வேலை செஞ்சால் தான் வந்து வாரத்துக்கு ரெண்டு பேருக்காவது டெலிவரி கொடுக்க முடியும். உங்களுக்கான அனைத்து சேவைகளையும் செய்கிறதுக்கு நான் தயாராக தான் களத்தில் இறங்கி வந்திருக்கிறேன். மீண்டும் உங்கள்கிட்ட பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது என்னன்னு சொன்னால், என்ன ரிலாக்ஸாக வேலை பார்க்க விடுங்க. உங்களுடைய எல்லா ப்ராப்ளங்களையும் சால்வ் பண்ணி விட்ருவோம். இது வரைக்கும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் திரும்ப திரும்ப பேசின வார்த்தைகளே பேசியிருப்பேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற காரணத்துக்காக வேண்டி தான். ஆர்டர் கொடுத்த வாடிக்கையாளர்களோட லிஸ்ட்டு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். யார் வந்து முந்தின தேதியில் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, யார் யாருக்கு பின்னாடி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியுது. நான் டெலிவரி பண்ணக்கூடிய வாடிக்கையாளருடைய பேரும் அவங்களுடைய ஃபோன் நம்பரும் வீடியோவில் கொடுக்குறேன். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து செக்கப் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். நீங்கள் வர முடியாத பட்சத்தில் நீங்கள் என்ன டேட்டு கொடுக்கீங்களோ அந்த டேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எப்போ வேணாலும் ஆம்பிளிஃபயரை எடுத்துக்கலாம். எல்லோரும் ஒன்று போல் வந்து எனக்கு ஆம்பிளிஃபயர் கொடுங்க, எனக்கு ஆம்பிளிஃபயர் கொடுங்கன்னு சொன்னால் என்னால் டக்கு டக்குன்னு சீக்கிரம் முடிக்க முடியாது. வாரத்துக்கு ரெண்டு நபருக்கு கொடுக்குறேன். ஆர்டர் லிஸ்ட்டு படி தான் நான் இனிமேல் வந்து டெலிவரி கொடுக்க போகிறேன். புதிய ஆர்டர் வந்து எடுக்க போகிறதில்ல அப்படிங்கிறத திரும்பவும் சொல்லிக்கிறேன்.
ரெடி பண்ணி வச்சுட்டு ஆம்பிளிஃபையர் ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரில் வந்து எடுத்துகிட்டு போங்க. இது வரைக்கும் மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுத்து நான் கொடுத்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாடிக்கையாளர் அனைவருக்கும் பணிவன்போடு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் நான் கொடுத்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. என்றும் அன்புடன் நான் உங்கள் மனோ ஆடியோஸ். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.